அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு காலதேவன் தண்டிப்பான். அடுத்தவர் மீது குறையிருப்பின் அடிக்கடி குத்தி காட்டாதே. அடுத்தவர் மீது குறையிருப்பின் அடிக்கடி குத்தி காட்டாதே. அன்பாய் எடுத்து நீ கூறி அனைத்தையும் விட்டுவிடச் சொல்லு. அடுத்தவர் மீது குறையிருப்பின் அடிக்கடி குத்தி காட்டாதே. அன்பாய் எடுத்து நீ கூறி அனைத்தையும் விட்டுவிடச் சொல்லு. தெரியாதவரும் செய்திருந்தால் தெரியும்படி நீ புரிய வைத்து, தெரியாது அவரும் செய்திருந்தால் தெரியும்படி நீ புரிய வைத்து, தொந்தரவு வரும் என்று எடுத்துரைத்து தொல்லை இன்றி வாழச் சொல்லு. தெரியாது அவரும் செய்திருந்தால் தெரியும்படி நீ புரிய வைத்து, தொந்தரவு வரும் என்று எடுத்துரைத்து தொல்லை இன்றி வாழச் சொல்லு. தெரிந்தே அவரும் செய்திருந்தால் தேவை என்ன கேட்டுணர்ந்து, தெரிந்தே அவரும் செய்திருந்தால் தேவை என்ன கேட்டுணர்ந்து, தீர்வை நீயும் எடுத்துச் சொல்லி திருந்தி வாழ வாய்ப்பு கொடு. தெரிந்தே அவரும் செய்திருந்தால் தேவை என்ன கேட்டுணர்ந்து, தீர்வை நீயும் எடுத்துச் சொல்லி திருந்தி வாழ வாய்ப்பு கொடு. தப்போ தவறோ செய்துவிட்டால் திருத்தப்பாரு முடிந்தவரை. தப்போ தவறோ செய்துவிட்டால் திருத்தப்பாரு முடிந்தவரை. திருந்தாதவரும் சிலர் உண்டு, திருப்பிச் செய்யாதே சினம் கொண்டு. திருந்தாதவரும் சிலர் உண்டு, திருப்பிச் செய்யாதே சினம் கொண்டு. பழிக்கு பழி வாங்க நினைக்காமல் பண்புடன் நீயும் ஒதுங்கிவிடு. பழிக்கு பழி வாங்க நினைக்காமல் பண்புடன் நீயும் ஒதுங்கிவிடு. அவரால் பட்ட காயத்தை ஆறப் போட்டு அமைதி பெறு. பழிக்கு பழி வாங்க நினைக்காமல் பண்புடன் நீயும் ஒதுங்கிவிடு. அவரால் பட்ட காயத்தை ஆறப் போட்டு அமைதி பெறு. கால தேவன் கையில் அதை கவலையுடன் நீ விட்டுவிடு. கால தேவன் கையில் அதை கவலையுடன் நீ விட்டுவிடு. காலதேவன் அவனும் தான் கணித்து பார்த்து தண்டிப்பான். காலதேவன் அவனும் தான் கணித்து பார்த்து தண்டிப்பான். காலதேவன் மட்டும்தான் ஞாலம் முழுதும் தண்டிப்பான். காலதேவன் மட்டும்தான் ஞாலம் முழுதும் தண்டிப்பான். நீதி நியாயம் இரண்டையுமே நிச்சயமாக கடைபிடிப்பான். நீதி நியாயம் இரண்டையுமே நிச்சயமாக கடைபிடிப்பான். எவ்வித குற்றம் ஆனாலும் எளிதாய் அவனும் முடித்து வைத்து, எவ்வித குற்றம் ஆனாலும் எளிதாய் அவனும் முடித்து வைத்து ஏற்ற தண்டனை கொடுத்திடுவான். எழிலாய் உலகை காத்திடுவான். ஏற்ற தண்டனை கொடுத்திடுவான். எழிலாய் உலகை காத்திடுவான். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.